வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக சென்னை கொளத்தூர் பகுதியில் வக்ப் சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெறக் கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசு பாராளுமன்றத்தில் நேற்று இஸ்லாமியர்களுக்கு எதிராக வக்ப் திருத்த சட்டத்தை நிறைவேற்றியது. அதனை எதிர்க்கும் வகையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்று வருகிறது. அதில் ஒரு பகுதியாக சென்னை கொளத்தூர் பகுதியில் OPM Balaji ஏற்பாட்டில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படும் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் உடனடியாக மத்திய அரசு வக்ப் திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதில் மகளிர் அணியினர், கழக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
இஸ்லாமிய விரோத ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். சட்டத்தை மாற்றாதே. மாற்றாதே, மாற்றாதே. சட்டத்தை மாற்றாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். மாற்றாதே, மாற்றாதே. சட்டத்தை மாற்றாதே. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. இஸ்லாமியர்களை ஏமாற்றாதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. இஸ்லாமியர்களை வஞ்சிக்காதே. திரும்ப பெறு, திரும்ப. என்னவா, என்னவா? இஸ்லாமிய சொத்துக்களை இஸ்லாமியர்களே நிர்வகித்தால் என்னவா? மாற்றாதே, மாற்றாதே. இருக்கும் சட்டத்தை மாற்றாதே. திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்ஃப் திருத்த சட்டத்தை திரும்ப பெறு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. இஸ்லாமியர்களை வஞ்சிக்காதே. காட்டாதே, காட்டாதே. மதவெறுப்பு காட்டாதே. ரத்து செய், ரத்து செய். வக்ஃப் சட்ட திருத்தத்தை ரத்து செய். ரத்து செய், ரத்து செய். வக்ஃப் திருத்த சட்டத்தை ரத்து செய். காட்டாதே, காட்டாதே. மத வெறுப்பை காட்டாதே. காட்டாதே, காட்டாதே.
இஸ்லாமிய சொத்துக்கு சட்டம் போட்டா என்னைக்கு தமிழ்நாடு காட்டும் டாட்டா. இஸ்லாமிய சொத்துக்கு சட்டம் போட்டா என்னைக்கு தமிழ்நாடு காட்டும் டாட்டா. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, இஸ்லாமியர்களை வஞ்சிக்காதே. திரும்ப பெறு, திரும்ப பெறு. மத்திய அரசை கண்டிக்கின்றோம். மாற்றாதே, மாற்றாதே. இருக்கும் சட்டத்தை மாற்றாதே. மாற்றாதே, மாற்றாதே. இருக்கும் சட்டத்தை மாற்றாதே. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. இஸ்லாமியர்களை ஏமாற்றாதே. மாற்றாதே, மாற்றாதே. இருக்கும் சட்டத்தை மாற்றாதே. என்னவா? வலிக்குதா, வலிக்குதா? வலிக்குதா? வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. இஸ்லாமியர்களை வஞ்சிக்காதே. திரும்ப பெறு, திரும்ப பெறு. வகுப்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு. திரும்ப பெறு, திரும்ப பெறு. வகுப்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு. காட்டாதே, காட்டாதே. மத வெறுப்பை காட்டாதே. காட்டாதே, காட்டாதே. மத வெறுப்பை காட்டாதே. மாற்றாதே, மாற்றாதே. இருக்கும் சட்டத்தை மாற்றாதே. மாற்றாதே, மாற்றாதே. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அண்ணா அவர்களின் ஆணைக்கிணங்க எங்கள் மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி என் ஆனந்த் அண்ணன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இஸ்லாமியர் மக்களுக்கு எதிராக மக்களவையில், மாநிலங்களவையில் நேற்று வகுப்பு திருத்த சட்டம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதை கண்டித்து எங்கள் கட்சி தலைமையின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் போராட்டங்கள் நடத்துமாறு அறிவுறுத்தினார்கள். அதன்படி நாங்கள் ஒரு பகுதியாக 100க்கும் மேற்பட்ட எங்கள் கொளத்தூர் கிழக்கு பகுதி நிர்வாகிகள் சென்னை வடமேற்கு மாவட்டம் சார்பில் ஒரு பகுதியாக இன்று இந்த போராட்டத்தை கையெடுத்துள்ளோம். இது மென்மேலும் இதற்கான மக்களுக்கான எந்தவித போராட்டமாக இருந்தாலும் சரி, எந்தவித மதமாக இருந்தாலும் சரி, எந்தவித சாதியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு குடிமகனாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் தவெக சார்பில் எங்களுடைய போராட்டங்கள் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த நேரத்தில்.
முஸ்லிம் சகோதரர்களுக்கு நீதி வழங்கணும்.
பாராளுமன்றம். நேற்று ஒன்றிய அரசு பாராளுமன்றத்தில் வகுப்பு சட்ட திருத்தம் மசோதாவை நிறைவேற்றியது. அதை கண்டித்து எங்கள் தளபதி விஜய் அண்ணா அவர்கள், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர், நிரந்தர தலைவர் எங்கள் தளபதி விஜய் அண்ணா அவர்கள் போராட்டங்களை நடத்த அறிவுறுத்தினார். அதன்படி நாங்கள் இன்று போராட்டம் நடத்துகிறோம். இது இன்றோடு ஓயாது. எப்பொழுது ஒன்றிய அரசு இந்த சட்டத்தை திரும்ப பெறுகிறதோ அதுவரை எங்கள் போராட்டம் அறவழியில் எப்பொழுதும் தொடரும் என்பதை இந்த நேரத்தில் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இஸ்லாமியர்களுக்கு எதிராக எந்த ஒரு போராட்டமும் நாங்கள் தொடருவோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். மிக முக்கியமான வகுப்பு திருத்த சட்டத்தை ஒன்றிய அரசு திரும்ப பெற்றே ஆக வேண்டும் என்பதை அறிவுறுத்துகிறோம் இந்த நேரத்தில்.